வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் நித்திய கல்யாணி செடியின் மருத்துவ குணங்களை பற்றி அறிந்து கொள்ளலாம். ஆங்கிலத்தில் இதன் பெயர் பெரி வின்கிள், தமிழில் Nithya Kalyani. Family Apocynaceae, botanical name Catharanthus roseus. Medicinal uses: Periwinkle could be beneficial for cancer, diabetes, malaria, leukaemia. உடம்புல வெள்ளை அணுக்கள் குறைஞ்சிச்சுன்னா அதுக்கு பேர் லுக்யூமியா. ஹாட்கின்ஸ் லிம்போமா, அல்சீமர் மறதி, ஞாபக மறதி வியாதி, வைரல் இன்ஃபெக்ஷன், இதுக்கெல்லாம் இந்த நித்திய கல்யாணி ஒரு அரு மருந்தாக செயல்படுகிறது. எப்படி? சித்த மருத்துவத்தில் நீரிழிவு நோய்க்கு மருந்தாக பயன்படுகிறது. நீரிழிவு நோயாளிகள் இதன் வேர் சூரணத்தை ஒரு சிட்டிகை எடுத்து வெந்நீரில் கலந்து இரண்டு மூன்று முறை உட்கொண்டால் சர்க்கரை குறைந்து நோய் கட்டுப்படும். நித்திய கல்யாணி செடியிலிருந்து தேவையான அளவு இலைகளை பறித்து கொள்ள வேண்டும். அத்தோடு தேவையான அளவிற்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்க வேண்டும். அதை தைல பதத்திற்கு வரும் வரை நன்கு காய்ச்ச வேண்டும். அதை ஆற வைத்தும் வடிகட்டியும் ஆறாத புண்கள் மேல் பூசலாம். இதை பூசினால் சீல் பிடித்த நாள்பட்ட புரையோடிய இரத்தம் கசியும் புண்கள் விரைவில் குணமாகும். நித்திய கல்யாணி தாவரத்தில் உள்ள வின்கிறிஸ்டின், வின்பிளாஸ்டின் ஆகியவை புற்றுநோய்க்கு மருந்தாகும். நித்திய கல்யாணி வெள்ளை அணி அணுக்களின் அதிகரிப்பால் ஏற்படும் இரத்த புற்றுநோயை எதிர்க்கும் மருத்துவ பயன் கொண்டது. இதன் இந்த மருத்துவ குணம் உயர்நிலை மருத்துவ ஆய்வுகள் மூலமாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதை போன்ற வீடியோக்களை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் அமர்த்திடுங்க. நன்றி.